மோரா யாரையோ பார்த்து சீர்றான். யாரா மோரா இங்கே? அங்கே பாருங்களேன், அவன் வாயை பாருங்களேன், பாம்பு மாதிரி சீர்றான். யாரா மோரா? யாரோ அந்த பக்கம் வந்துட்டாங்க போல இருக்கு. சீர்றான். மொபியா, மொபி, என்ன சீரு சீர்றான் பாருங்களேன்.
அம்மா கீரி பிள்ளைம்மா.
கீரி கீரி பிள்ளை, கீரி பிள்ளைய பார்த்துதான் அந்த சீரு சீர்றான் மோரா. அடப்பாவி, கீரி பிள்ளைக்கு அவ்வளோ டென்ஷனான.
நான் புதுசா ஏதோ பூனை வந்துச்சு நினைச்சேன்.
நான் கூட அப்படிதான் நினைச்சேன். கடைசியில் பார்த்தா கீரி பிள்ளை. இங்கே பாருங்க, மோபி எந்திரிச்சு போய் பார்க்குறான், ஐயோ என்னடா பண்ணீங்கன்ட்டு. அங்கே கீரி பிள்ளை சாப்பாடு வைக்க சொல்லி அங்கே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. காக்கா ஒன்று வெயிட் பண்ணுது, கீரி பிள்ளை ஒன்று வெயிட் பண்ணுது. இவங்களுக்கெல்லாம் பால் சோறு வேணாமா, அவங்கெல்லாம் பால் சோறுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு கொழுப்படுத்தவங்களுக்கு பால் சோறு வேணாமா. மோராக்கு மேலே போகிற காக்காவையெல்லாம் அண்ணாந்து அண்ணாந்து பார்க்குறான். மொரா படுத்தான் மோபி. மொரா
அங்க போய் பைப்புக்கு என்னமோ கையை விட்டுட்டு இருக்கு பண்ணிட்டு.
ஏதோ பூச்சி ஏதோ அசைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், அதை தான் பிடிக்கிறாரு அவர்.
ஏய் மோதா வித்த காட்டுதான் கைஸ்.
ஆமா, அங்கே பாருங்க, கம்பி மேல என்ன நடக்குதோ.
கம்பி மேலே நடக்குதோ பாது பாது பாப்பா வித்த காட்டுது பாது.
ஒரு ஒரு மீனுக்காக மோரா கம்பி மேலே நடக்கிறான். எல்லாரும் பாருங்க பாருங்க, மோராவை பாருங்க.
கம்பி மேல இல்ல, எங்க புள்ள பைப்பு மேல நடந்து காட்டுது.
பைப்பு மேலே நடந்து காட்டுறான் மோரா. அங்க ஒரு அட்டைப்பூச்சி இருக்கு, அதுக்காண்டி மோரா கம்பி மேலே மேல தள்ளி விடுறாங்க. இப்ப நம்ம ரெண்டு பேர் மேலே தள்ள போறாண்டி அவன் அட்டைப்பூச்சி. ஏய் பிச்சுரே பிச்சு, அட்டைப்பூச்சி மேல தள்ளுனா.
இல்ல அவன் கொடுத்த எக்ஸ்பிரஷனை பாத்தீங்களா?
மோரா அட்டைப்பூச்சி மேல தள்ளுறேன்னு வச்சுக்க, பிச்சுருவே பிச்சு.
நானும் தெரிஞ்சுட்டு ஓடி போயிடுவேன்.
நான் கல்லு மேல நிக்கிறேன், என்னால ஓட முடியாது. அடி பிச்சுரே மோரா, இறங்குடா. ஒழுங்கா மரியாதை இறங்க சொல்லிட்டேன். இப்ப ரெடியா நிக்கிறான் தள்ளுறதுக்கு. நீ தள்ளி போமா, நீ வீடியோ எடுத்தது போதுன்றான்.
அவன் யூட்டன் போட்டா.